முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர். பகவத்கீதை என்றால் முழுமுதற் கடவுளால் பாடப்பட்ட பாடல் என்று பொருள். ஸ்ரீ பகவான் உவாச புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார் என்னும் சொற்றொடரை பகவத்கீதை முழுவதும் நீங்கள் காணலாம். பகவத்கீதை கடவுளை அறியும் விஞ்ஞானமாகும். அறிவியலைக் கொண்டு அனைத்தும் முழுமையாக அறியப்படுவது போல கடவுளைப் பற்றி அறிந்து கொள்ள நீங்கள் விரும்பினால் அதற்கான வழி முறையை பின்பற்ற வேண்டும். அந்த வழிமுறையை பகவத்கீதையில் முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரே கூறுகிறார். பக்தியா மாம் அபிஜானாதி, யாரேனும் என்னை அறிந்து கொள்ள விரும்பினால் பக்தி தொண்டை ஏற்பதன் மூலம் என்னை அறிந்து கொள்ளலாம். மனக் கற்பனையாலோ யோக சித்தியாலோ பலநோக்கு செயல்களாலோ அல்ல. இக்கருத்து பகவத்கீதையில் மட்டுமின்றி அனைத்து வேத சாஸ்திரங்களிலும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. உதாரணமாக ஸ்ரீமத் பாகவதம் பத்து பதினான்கு இருபத்தொன்பது. அதாபி தே தேவ பதாம்புஜ துவய பிரசாத லேஷானுகிரகீத ஏவ ஹி ஜானாதி தத்வம் பகவன் மஹிம்னோ ந சான்யே ஏகோ அ பி சிரம் விசின்வன். முழுமுதற் கடவுளை அவரது கருணையினால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். அந்த பிரசாதத்தின் கருணையின் துளியை பெறுவதன் மூலம் ஒருவன் அவரை அறிந்து கொள்ளலாம். கடவுளை பூரணமாக எவராலும் அறிய முடியாது. ஏனெனில் அவர் எல்லையற்றவர். நமது புலன்கள் குறைபாடுள்ளவை, மாயையின் வசப்படுபவை, ஏமாற்றும் இயல்புடையவை. நம்மிடம் பற்பல குறைபாடுகள் உள்ளதால் நமது புலன்களை மட்டும் உபயோகித்து கடவுளை அறிய முடியாது. கடவுள் மிகவும் நல்லவர், கடவுள் பெரியவர் என்பதை அறிந்து கொள்வது ஒரு நிலை. கடவுள் பெரியவர் என்பதோடு மட்டுமின்றி அவரது குணங்கள் யாவை, அவரது ரூபம் என்ன என பலவற்றையும் பகவத்கீதையை படிப்பதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். சாஸ்திரங்களிலிருந்து நாம் கேட்டுள்ளோம். ஈஸ்வர பரம கிருஷ்ண சத் சித் ஆனந்த விக்கிரக அநாதிர் ஆதிர் கோவிந்த சர்வ காரண காரணம். கோவிந்தன் எனப்படும் கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள். அவரது உடல் நித்தியமானதும் ஆனந்தமயமானதும் ஆகும். அனைத்திற்கும் ஆரம்பம் அவரே, அவரோ ஆரம்பமில்லாதவர். அவரே எல்லா காரணங்களுக்கும் மூல காரணமாவார். பிரம்ம சம்ஹிதை ஐந்து ஒன்று. வழங்கியவர் தெய்வத்திரு பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதர். ஹைதராபாத், நவம்பர் மைனஸ் பதினெட்டு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்திரண்டு. பரம்பொருளின் மூன்று நிலைகள். பரம்பொருளைப் பற்றிய ஆராய்ச்சியில் பல நிலைகள் இருப்பதாக பாகவதத்தில் ஒன்று இரண்டு பதினொன்று விளக்கப்பட்டுள்ளது. வதந்தி தத் தத்வ விதஸ் தத்துவம் யஜ் ஜஞானம் அத்வயம் பிரஹ்மேதி பரமாத்மேதி பகவான் இதி சப்தியதே. பரம்பொருள் ஒருவரே, ஆயினும் அந்த பரம்பொருளை சிலர் அருவ பிரம்மனாகவும், சிலர் உள்ளுறையும் பரமாத்மாவாகவும், வேறு சிலர் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளாகவும், கிருஷ்ணர் அல்லது விஷ்ணுவாக ஏற்கின்றனர். கிருஷ்ண பக்தி இயக்கம் பரம்பொருளின் இறுதி நிலையை அறிவதற்கானது, அதாவது பரம்பொருளை பரம புருஷராக அறிவதற்கானது. பாகவதம் அந்த பரம்பொருளை தொடக்கத்திலேயே விவரிக்கின்றது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை வாசுதேவருக்கு அர்ப்பணிக்கின்றேன். வாசுதேவர் என்றால் வசுதேவரின் மைந்தராகிய கிருஷ்ணரை குறிக்கிறது. கிருஷ்ணர் வசுதேவரின் மைந்தராக அவதரித்துள்ளார். வசுதேவ என்றால் சுத்த சத்வம், தூய சத்வம் என்றும் பொருளாகும். வசுதேவ நிலையை, தூய்மையான நிலையை அடையாத நபரால் வாசுதேவராகிய கிருஷ்ணரை அறிய முடியாது.
ஹரே கிருஷ்ண நாம மகிமை பதினொன்று. ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தின் மகாத்மியம் பதினொன்று. தூய்மையாக இருந்தாலும் தூய்மையாக இல்லாவிட்டாலும் ஒருவனை தூய்மையான நிலைக்கு உயர்த்தும் ஜெபிக்கும் பாதையை ஒருவன் கண்டிப்பாக தொடங்க வேண்டும். ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு சுபத்திராயரிடம் மேலும் அறிவுறுத்தினார். ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஜெபிக்கத் தொடங்கு மற்றும் உன்னுடைய ஜெபம் தூய்மைக்கு அருகில் இருக்கும் போது உன்னுடைய எல்லா பாவ விளைவுகளும் சென்று விடும். அதன் பின் மிகச்சரியாக ஜெபம் செய்து பகவான் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் அடைக்கலம் புகலாம். சைதன்ய சரிதாமிருதம் மத்திய லீலை இருபத்தைந்து புள்ளி ஒன்று ஒன்பது ஒன்பது. எனவே ஒரு முறை ஜபிக்கவும். ஜெய ஸ்ரீகிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. நூற்று எட்டு முறை ஜபிக்கவும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜபிப்போம், ஆனந்தமடைவோம்.